வணக்கம், இது Chettinad Cattle Farms, Karaikudi, Sivaganga மாவட்டம். பதிவு தேதி மார்ச் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த மாதத்தினுடைய முதல் நாளில் இன்றைய புது உறவாக வந்திருப்பது சொர்ண கபிலா நிறம், குறால் நிறம் என்றும் சொல்லலாம். குறால் நிறத்தில் இது ஒரு சொர்ண கபிலா. சொர்ண கபிலா என்றால் அதனுடைய உடல் முழுவதும் ஒரே நிறம், மூக்கு உடல் முழுவதும் எந்த வித்தியாசமான பேட்சஸ் இல்லாமல் வால், வால் முடி, பிறப்புறுப்பு, ஆசனவாய் என எல்லா இடத்திலும் இந்த குறால் நிறத்தில் இந்த சொர்ண கபிலா நிற நாட்டு ரக குட்டை ரக கிடேரி கன்று விற்பனைக்கு வந்துள்ளது. தற்போது இது ஏழு மாதம் வயதாகிறது. தற்போது முழு மேய்ச்சல் மற்றும் தீவன முறையில் இருக்கிறது. பால்குடி மறந்த கன்றுதான். சுழி சுத்தமான நல்ல குணமான கை வளர்ப்புக்கு ஏற்ற ஒரு நாட்டு ரக குட்டை ரக கன்றுக்குட்டி தேவைப்படுறவங்க இந்த கன்று தாராளமாக தேர்ந்தெடுத்து வாங்குங்க. புதிதாக நாட்டின பசுக்கள், பெரிய பசுக்கள், சினை மாடுகள் வாங்க பயம் இருக்கிறவங்க இது போல் கன்றுக்குட்டியால் இருந்தே வளர்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கு ஏற்ற ஒரு கன்றுக்குட்டி சொர்ண கபிலா அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அரிதான ஒரு எல்லா இனத்துலேயுமே வரக்கூடிய ஒரு நிறம். அதாவது நீங்கள் பார்க்குறீங்க, அந்த வால், பிறப்புறுப்பு, வால் முடி, கால் குழம்பு, உடம்புல எந்த இடத்துலையும் பேட்ச் கிடையாது. அதாவது அதான் ஜொலிக்கிற தங்கம் போல் ஒரு நிறம். அதான் சொர்ண கபிலான்னு வரும்போது சொர்ணம்னா தங்கம், தங்கம் முழு தங்க நிறத்தில் இந்த கன்றுக்குட்டி வந்திருக்கு. இன்னொரு சிறப்பும் இதுக்கு இருக்குது. இன்னும் இரண்டு சிறப்புகள் இருக்குது சொல்லப்போனால். பாருங்கள், இப்போ மடிக்கூச்சம் இல்லை இந்த கன்றுக்கு இயல்பாகவே. அப்படிங்கும்போது நீங்கள் வந்து தலையீத்தாக இருந்தாலும் மாடாகி அது கன்று போட்டாலும் உங்களுக்கு எந்த பயமும் தேவையில்லை. சொல்லி இந்த மாதிரி இதில் வந்து இரண்டு சிறப்புகள். இதனுடைய மேனி முழுவதும் ஒரே நிறம். அது போக மொழி வந்து பார்த்திங்கன்னா மீன் மொழின்னு சொல்லுவோம். இந்த இதுக்கு இன்னும் அழகு சேர்க்கும் வகையில் அதனுடைய கண் விழி வந்து பார்த்திங்கன்னா இந்த வெள்ளாட்டுக்கு இருக்கும் பார்த்தீங்களா கண், அது மாதிரி இது வந்து மீன் மொழின்னு சொல்லுவோம். அது வந்து இதுக்கு இன்னும் ஒரு அழகை சேர்க்கக்கூடிய வகையில் இருக்குது. உடல் கூச்சமோ எதுவுமே இல்லை. அந்த பிறப்புறுப்பு ஆசனவாயும் பார்த்திங்கன்னா அது அந்த கிடேரினுடைய அந்த மேனியில் இருக்கக்கூடிய நிறத்திலேயே இருக்கும். அதை நீங்கள் பார்க்க முடியும். கண்ணு வந்து உற்று கவனிச்சிங்கன்னா அது தெரியும். அந்த மீன் மொழின்னு சொல்லக்கூடியது. அதான் அவ்வளோ அழகான ஒரு கன்று. வீட்டுக்குன்னு ஒரு கன்றுக்குட்டி நீங்கள் வளர்த்தீங்கனாலும் அவ்வளோ அழகு லட்சணம் நிறைந்த ஒரு நிறத்தாலையும் சுழி விவரங்கள் காட்டுகிறோம். இப்போ வந்து நெற்றியில் ஒரே சுழி ஸ்தானத்தில் சரியாக இருக்குது. இன்னொரு சிறப்பு நான் சொல்லியிருந்தேன் இல்லை பார்த்தீங்களா, அது வந்து கொண்டையில் இருக்கக்கூடிய சுழி கிடைமட்ட வாக்கில் வந்து இரண்டு சுழிகள் இருக்குது. ரெண்டு சுழி, இதுதான் புறா முட்டை சுழின்னு சொல்லுவோம். இதனுடைய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா கல்யாணம் ஆகாதவங்களும் கல்யாணம் ஆகும் சீக்கிரமாக. இது வந்து திமிழுக்கு பின்னாடி முதுகில் இருக்கக்கூடிய சுழி, இதுவும் சரியான ஸ்தானத்தில் இருக்குது. இந்த புறா முட்டை சுழி வந்து கொங்கு பகுதியில் வந்து விரும்பி எடுப்பாங்க. நீண்ட நாட்களாக கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை.
ஏன்னா ஃப்ரண்ட்லேயே போய் திரும்பிக்க.
ஆக இந்த சுழி சுத்தமான நல்ல கை வளர்ப்புக்கு ஏற்ற இந்த கன்றுக்குட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இந்த சொர்ண கபிலா கன்று பிடித்திருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி விலை விவரங்கள் மற்ற விவரங்கள் எதுவாக இருந்தாலும் பேசி தெரிந்து கொண்டு வாங்கிக்கோங்க. நன்றி.